குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே. குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே. ஒரு பூஞ்சோலையே உனக்காகத்தான் கூத்தாடுதே வா வா. குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே. ஒரு பூஞ்சோலையே உனக்காகத்தான் கூத்தாடுதே வா வா. குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே. தொட்டாலே நீ சிணுங்கும் அழகு உன்னை தொட்டாலே சிலிர்க்குதடி. பட்டாலே பத்தி கொள்ளும் காதல் இது ஒட்டாதே தள்ளி நில்லு. சிட்டுக்கொரு பட்டு துணி கட்டி தரவா, முட்டுக்கென முத்துச்சரம் கொட்டி தரவா. ஒட்டிக்கிற கட்டிக்கிற சிட்டுக்குருவி கட்டுக்கதை விட்டு ஒரு பாட்டா படிக்கும். நிஜமா நிஜமா நான் தவிச்சேன், உன்னையே நினைச்சி உயிர் வளர்த்தேன். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்நாளும் உள்ள கதை. குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே. ஒரு பூஞ்சோலையே உனக்காகத்தான் கூத்தாடுதே வா வா. குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே. ராசாதி ராசனத்தான் கட்டிக்கொள்ளு ராசாத்தி ஆசைப்பட்டா. ராசாத்தி என்ன செய்வா, அவளுக்குன்னு ராசாவா நான் பிறந்தா. அன்னைக்கொரு எழுத்த எழுதி புட்டா, இன்னைக்கதை அழிச்சா அவன் எழுத போறான். பெண்ணே பழி அவன் மேலே சொல்லாதடி, ஆண் பாவம் பொல்லாது கொல்லாதடி. தவறோ சரியோ விதி இதுதான், சரிதான் சரிதான் வழக்கெதுக்கு? இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்நாளும் உள்ள கதை. குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே. ஒரு பூஞ்சோலையே உனக்காகத்தான் கூத்தாடுதே வா வா. குயிலே குயிலே பூங்குயிலே, மயிலே மயிலே வா மயிலே.